ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து மீன் வந்து ஆர்டர் போட்டிருக்கோம். மீன் வந்து ஆர்டர் போட்டு வீட்டுக்கு மீன் வந்துருச்சு. வாங்க, நம்ம என்ன மீன் வாங்கியிருக்கோம், அந்த மீன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மக்களே வாங்க மக்களே, நம்ம இன்றைக்கி இந்த நம்ம வாங்கின மீனை இன்றைக்கி பார்க்கலாம். பாருங்கள், முதல்ல இது வந்து பார்த்திங்கன்னா ஊளி மீன். பாருங்கள் மக்களே, ஊளி மீனை. இது ஒரு மீன். நம்ம வாங்கின மீன் இது ஒரு மீன். அடுத்த மீன் வந்து பார்க்கலாம். ரெண்டாவது ஒரு மீன் இருக்குது. இது பார்த்திங்கன்னா அயலை மீன். இது வந்து அயலை. ஸோ பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு மீனை தான் நம்ம ஆர்டர் போட்டது. பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு மீன் தான் ஆர்டர் போட்டது. பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஊளியும் அயலையும் மட்டும் மீன் மட்டும்தான் வந்துருச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது.
மீன் குழம்பு வந்து அம்மா வச்சுட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், மீன் குழம்பு ஆகிட்டு இருக்குது. இதுதான் மீன் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. மீன் குழம்பு ஃபுல்லாக ரெடி ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து இதை சொல்கிறேன். ஓகே மக்களே, இந்த மீன் குழம்பு ரெடி ஆனதுக்கப்புறம் நான் வந்து எப்படி டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
மக்களே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு மீன், அயில மீன், ஊளி, அயில மீன் ஃப்ரை, ஊளி உண்டு, அயில மீன் ஃப்ரை வந்து இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, அயில மீன் ஃப்ரை, மீன் குழம்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரசம். இதான் மக்களே நம்ம வீட்டில் இன்றைக்கி வச்ச டிஷ்ஷு. நம்ம இன்னைக்கு வீட்டில் செஞ்ச மதிய சாப்பாடு இதுதான்.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மத்தியானம் நம்ம வீட்டில் என்ன டிஷ் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, அதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி மதிய சாப்பாடு. ஸோ நம்ம அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ ஓகே மக்களே, நம்ம வந்து வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். எல்லாரும் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாத எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கும் எனக்கு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும், ஒரு இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஆல் நோட்டிஃபிகேஷன் இப்போ எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் எப்போ சொல்ல மாதிரி ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க மக்களே. நான் உங்களை அடுத்த வீட்டில் சந்திக்கிறேன் மக்களே. Thank you so so much மக்களே. பை பை மக்களே.